அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையை நான் ரொம்ப முக்கியமான ஒரு மேடையாக பார்க்குறேன் நான் வெற்றி பெற்றவர்கள் மேடையில் நின்றுட்டு வெற்றி பெற்றவர்களை பற்றி பேசுவது என்பது எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு மேடையாக இருக்கும் அல்லது நிறைய பிரபுரங்கள் இருக்கிற மேடையில் நம்மளும் ஒருத்தராக இருக்கிறது அதுவும் விரும்பக்கூடிய மேடையாக இருக்கும் ஆனால் இந்த மேடை ரொம்ப வித்தியாசமான ஒரு மேடையாக நான் கருதுறேன் அதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து என்னுடைய மாப்பிள்ளை குஹன் தான் ஏன்னா நான் வந்து பழகண காலத்துல நிறைய அண்ணன் சொல்லி தான் நிறைய பேர்த்த சினிமாவில் கூப்பிடுவேன் நான் அதிகமாக மாப்பிள்ளன்னு சொல்லி கூப்பிட்ட கேரக்டர் குகன் நான் பார்த்த கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த கணத்திலிருந்து இந்த கண வரைக்கும் அவர்கிட்ட இருக்கிற அந்த உற்சாகமும் அண்ணன் பிரபாகரன் அண்ணன் சொன்னது போல் அந்த சினிமா மேலே உள்ள காதலும் அவனை ஒரு ஒரு நாடோடியாகவே இந்த சினிமா வந்து மா பல காலகட்டங்களை தூக்கி எரிஞ்சிருக்கு ஆனால் இவ்வளோ காலம் அவளை இதெல்லாம் சளிச்சு இந்த மேடைக்கு வர்றதுக்காண்டி அவன் பட்ட சிரமங்கிறது எழுத்துல எழுதவே முடியாது ஆனால் எப்போதுமே அவனுடைய முகத்துலேயும் சரி வார்த்தையிலையும் சரி சோர்வு வந்ததே கிடையாது அப்படி அவன் இப்போ அண்ணன் சொன்னார் ஒரு தண்ணீர் கதை சொன்னார் சல்லடையை தூக்கி எறிஞ்சோன்னு நிறைஞ்சிருச்சுன்னாரு ஒரு ஜப்பானிய பழமொழி ஒன்று இருக்கிறது தண்ணீரையும் சல்லடையால் அள்ளலாம் அது பனிக்கட்டியாகும் வரை பொறுமை இருந்தான் அந்த பொறுமை தான் ன்றைக்கு இந்த மேடையை வந்து குகனுக்கு கொடுத்துருக்கு உ குகன் அவர் வாழ்த்த வந்திருக்கின்ற கருடானந்த சுவாமிகள் இப்போதான் அறிமுகமானார் பயங்கர ஃப்ரெண்ட்லி ஆகிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும் ஏன்னா பகுத்தறிவு கலந்த ஆன்மீகம் என்பது அரிதான ஒன்று பேசும்போது பரவாயில்லை எந்த வர்ணாசமத்துக்குள்ளும் மாட்டிக்கொள்ளாமல் மனிதர்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் ஐயா கர்ணாந்த கருணானந்த இருக்கிறது வந்து இந்த ஒரு ஒரு மணி நேரம் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேன் ஒரு ரொம்ப பகுத்தறிவாளராகவும் இருக்கார் ஆன்மீகத்துலேயும் ரொம்ப நேர்மையாக இருக்காரு அவர் இந்த மேடையில் இருக்கிறது ரொம்ப என ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக நான் பார்க்குறேன் அதே மாதிரி இந்த படம் இந்த களத்துக்கு இங்கே வரத்துக்கு காரணமாக இருந்த தயாரிப்பாளர் ஜெசிகா ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு வந்து குகன் கூட உட்காந்துக்கிட்டு அவ்வளோ வேலைகள் என்னை வந்து இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை வந்து பார்க்க வந்தாங்க அப்போ சொன்னாங்க மாப்பிள யாரை கூப்பிட்றே தெரில எல்லாம் தேர்தல் நேரமாக இருக்கு நாங்கள் நாங்களும் எல்லாரும் முயற்சி பண்ணோம் ரெண்டு விஷயம் ஒன்று தேர்தல் பிரபலங்களை பயமுறுத்தியது இன்னொன்று கலைஞர் அரங்கம் பயமுறுத்தியது ஏன்னா எதுக்குள்ளேயும் கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கையிலேயே உகன் மீது உள்ள நட்பும் அவன் மீது உள்ள மரியாதையும் அக்கறையும் இருந்தால் கூட இந்த நேரத்துக்குள்ளே இந்த வளாகத்துக்குள்ளே வந்தால் எங்கே நிறமாறி போய்விடுமோங்கிற ஒரு பயம் அநேகமாக ஒரு ஐம்பது அறுபது பேத்துக்கிட்டு நான் நம்ம தொடர்பு போகணும்னு நினைக்கிறேன் அப்போ தான் சொன்னார் மாமாப்பிள்ள யாருமே வேண்டாம் நம்மளை நம்பி யார் வராங்களோ உட்கார வச்சு நம்ம பண்ணுவோன்னாரு அப்போ நான் சொன்னேன் இருபத்தி ஒரு டிபார்ட்மெண்ட்டி நீ கையில் எடுத்துட்ட நான் கூட வேண்டாம் இந்த கையில் கொடுத்து இந்த கையில் வாங்கிட அதுதான்டா வெற்றி ஏன் உனக்கு நீ அவனை விட என்னை யார் உன்னை நம்ப போப்பறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் அந்த மாதிரி அவ்வளோ தன்னம்பிக்கை அதே மாதிரி அண்ணன் சண்முகமாக இருக்கட்டும் பிரபாகரணாக இருக்கட்டும் அங்க இருக்கிற இயக்குனராக இருக்கட்டும் தயாரிப்பாளர் இருக்கட்டும் எல்லாருமே வந்து நட்பு ரீதியாக இங்கே வந்தோன்னே அவர்களுடைய பிரியமானவர்களாக மாறி மேடைக்கு வந்திருக்காங்களே தவிர இங்கே வர வரைக்கும் இந்த மேடையை அலங்கரிப்பதற்காக யாரையும் கூப்பிடவில்லை குகன் என்னத்தை சம்பாரிச்சாரோ என்னன்னு எனக்கு தெரியாது ஆனால் மனுஷங்களை நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கான் எந்த பக்கம் போனாலும் சரி எப்படி தான் என்னால இந்த உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு தெரியவே தெரியாது அவ்வளோ உற்சாகமானாலும் எப்போ எப்ப கேட்டாலும் பகிரங்கமாக ஏதோ ஒரு ஒரு டால்பின் சவுண்டில் பேசுகிறது மாதிரி தான் குரல் இருக்கும் எனக்கு அதை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் டவல் டைலாக்லேயே பார்த்துருப்பீங்க இதையெல்லாம் மீறி சினிமா ஒருத்தனை மிகப்பெரிய அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும் நம்மளாம் சினிமாவுக்கு சிரமப்பட்டு இன்னும் உதவி இயக்குனராகவே இன்னும் சாதாரண துணை நடிகர்களாகவே அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போராடிட்டு முடியாமல் மறுபடியும் தான் சொந்த ஊருக்கே திரும்ப முடியாமலும் இந்த ஊரில் வாழ முடியாமலும் எத்தனை பேர் எங்கள் நாடோடியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்போ ஒரு சலிப்பு வந்துடும் சினிமா மேலே ஆனால் இத்தனை வருட காலம் அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தப்பத ஏறத்தாலும் ஒரு முப்பது வருஷமா இப்போ தான் அவங்க அப்பாவையும் பார்த்தேன் எங்கள் ஊரில் ஏதாவது உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன் எங்களுக்கு சினிமாவில் யாரையுமே ஐயா ஊரில் எதையோ ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன் ஆனால் எங் இந்த ஊரில் சினிமாவில் எங்களுக்கு என்னையா செய்ய முடியும் ஏதோ ஆசைப்பட்டான் ஏதோ பண்ணுறானோ வந்துட்டான் மேடை வரைக்கும் வந்துட்டான் இதுக்கப்புறம் கடவுள் கொடுத்த வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லும்போது தான் தெரிஞ்சு இந்த மாதிரி அம்மா அப்பாக்கள் அமைவதே சினிமாக்காரங்களுக்கு கொடுத்து வச்ச வரோம் போய் ஜெயிக்கலன்னா மரியாதை மாடு மேய்க்கை வாடா கல்யாணத்தை பண்ணிடா வீரில் அருள வயக்காட்டை பாடுறான்னு சொல்லி விரட்டிட்டு இருக்கிற அம்மா அப்பாவுக்கு பற்றியில் ஆசைப்பட்டுட்டல போ எதுவாது பார்த்துன்னா எங்கள் அம்மா அப்பா பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கும்போது அந்த வரிகள் தான் அப்பாவை பார்க்கும்போது யாகம் வந்துச்சு உங்களுக்கு என் மீது பாசம் இல்லை அதனால் முதல் குழந்தையாக பெறவில்லை இப்படி வரைக்கும் ஒரு கவிதை ஆரம்பிச்சிருப்பேன் ஏன்னா நான் கடைசி பையன் எட்டாவது பையன் அதில் ஒருவரையும் சொல்லியிருப்பேன் எது எப்படியோ நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யவில்லை எனக்கான சிந்தனைகளையோ என்னுடைய பிரியங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளவில்லை நான் எது செய்தாலும் அமைதியாகவே இருந்தீர்களே அதற்காக நன்றின்னு சொல்லி அந்த கவிதையை முடிச்சிருப்பேன் ஒரு நீண்ட கவிதை அதனால் அவன் என்ன செய்கிறானே தெரியுமோ தெரியாததில்லை அமைதியாக இருந்து அவனுக்கான வழியை விட்டதுனால நிஜமாக நீ விழுந்து விழுந்து வணங்க வேண்டியது அம்மா அப்பா அக்கா கால்களில் தான் ஏன்னா எப்போதுமே ஒரு சகோதரிய பாசம் சகோதரனுக்கு தான் தெரியும் அதுங்க பார்க்கும்போது பார்த்தோம் ஒரு தோழமையோடு அவங்க வந்து அரவணைத்து அந்த பாசத்தை இந்த மேடையில் வரத்துக்கொண்டு என் தம்பி ஏறி நிற்கிறான் என் அண்ணன் ஏறி நிற்கிறாங்கிற அந்த பாசங்கிறது வேறு எனவே இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விழா எனக்கு இதில் என்ன இன்னும் கொஞ்சம் மரியாதை உண்டு குகன் மேல் அப்படின்னா உங்களுக்குலாம் தெரியும் தஞ்சாவூரில் பேராவூர்ன்னுங்கிற மாவட்டத்திலேயே அங்கே வந்து குருவிக்கரம்பை சண்முகம் அவங்க வம்சாவளியில் அதாவது ஒரு வகையில் பெரியப்பா மரம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த வம்சாவளியில் வந்து அவர் யாருன்னா இந்த தலைமுறைகளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் மற்ற பத்திரிகையாளர்களுக்கு நிறையா தெரியும் பாக்கிய ஐயா பாக்கியராஜ் மூலியமாக தான் அவர் பாடலாசிரியராக இருந்தார் அவர் வந்து நம்ம கல்லூரியில் வந்து தமிழ் தலைவராக இருந்தார் பச்சையப்பன் கல்லூரியில் இருந்தார்னு நினைக்கிறேன் அவர் எழுதின முதல் பாட்டு கவிதை அரங்கேறும் நேரும் மலர் கணைகள் பரிமாறும் தேகம் இந்த மாதிரி புகழ்பெற்ற பாடல்களை பாடிய ஒரு கவிஞனின் அந்த ரத்தத்திலேருந்து அந்த உணர்வுலேருந்து வந்ததுனால எனக்கு குகன் மேலே ரொம்ப எனக்கு பாசம் உண்டு எப்படி வந்து சொந்த படம் எடுத்து கண்ணதாசன் ஐயா நஷ்டத்தில் போனாரோ சொந்த படம் எடுத்து எப்படி மு மேத்தா ஐயா நஷ்டத்தில் விழுந்தாரோ அதே போல் ஒரு காலகட்டத்தில் சொந்த படம் எடுத்து குருவிக்கரங்கள் சண்முகம் ஐயாவும் அவர் ஒரு இழப்பை சந்தித்தார் ஆனாலும் தன் முன்னவர்கள் இழந்ததை பின்னவர்கள் பிடிப்பது என்பதுதான் காலத்தின் கட்டாயம் இந்த காலம் என்னை துரத்தி கொண்டே இருந்தாலும் என்னுடைய இலக்கு ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கையில ஓடி வந்து இந்த இடத்துல நிற்கிறான் இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அதெல்லாம் நான் எதை பத்தியுமே பேச மாட்டேன் உழைப்பவன் இறைவனின் பிள்ளை உழைப்பவன் தோற்பதே இல்லை நீ ஜெயிச்சிட்ட வாழ்த்துக்கள்